நம்மளாம் அரியலூர்னு சொல்கிறதுல பெருமிதம் கொள்வோம். பாருங்க, நம்ம அரியலூர் மாவட்டத்தில் இப்படியும் ஒரு கோவில் இருக்குன்னா உலகம் புகழ்பெற்ற ஒரு கோவில்னா நம்ம gangaikonda cholapuram தாங்க. பாருங்க, gangaikonda cholapuram Rajendra சோழர் கட்டியது. அதோட வரலாறு ஃபுல்லாகவே இந்த தொல்லியல் துறை ஆஃபீஸில் இருக்குது. பாருங்க, முழுசாக வந்து எல்லாமே வீடியோஸில் வரும். அதோட பேர், அந்தந்த பொருளோட பேர், நம்ம ராஜேந்திர சோழர் வந்து எல்லாமே அது கட்டின கட்டடக்கலையோட செங்கல்ல இருந்து ஃபுல்லாக வருங்க. அவர் ஆண்ட வாள், அவர் யூஸ் பண்ண வாள், அவர் ஆண்ட பானைகள், அது எல்லாமே அதில் இருக்குங்க. பாருங்கள், முழுசாக பாருங்கள், வீடியோ செம்மையாக இருக்கும். நமது பிரதமர் அவர்கள் மோடிஜி ஐயா வேற வந்துட்டு போயிட்டாங்க. நம்ம gangaikonda cholapuram இதோட பெருமையை பார்த்த உலக மக்களே பெருமிதம் கொள்கிறாங்கங்க. gangaikonda cholapuram இது போலலாம் கட்ட முடியுமா அப்படின்லாம் யோசிக்க வைக்கிற அளவுக்கு இருக்குது. போய் பாருங்கள், கோவில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. அதோட வீடியோஸ் நாளைக்கு போடுறேன். அது போலலாம் தூணுலாம் வச்சு கட்டினா இந்த காலத்தில் நினச்சி கூட பார்க்க முடியாது. அதோட கல்லுலாம் அது எப்படி கட்டினாரோ அந்த கல் எல்லாமே இதில் இருக்குங்க. பாருங்கள், அவர் ஆண்ட கலையம் தான், அவர் யூஸ் பண்ண கலையம், இது போல் கலையம் தான் அவர் ஆண்டு இருக்காரு. நம்ம பிரதமர் ஐயா மோடிஜி ஐயா வந்துட்டு போயிட்டாங்க. கோவில் நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. இது போலலாம் நினச்சி கூட பார்க்க முடியலங்க. நான் gangaikonda cholapuram ஒரு 7-8 வருஷம் முன்னாடி போயிருக்கிறேன். எனக்கு அவ்வளோவா தெரியல, உடனே வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு ஃபுல்லாக போய் சுற்றி பார்த்தேங்க. இது போலலாம் நம்மளால நினச்சி கூட பார்க்க முடியாது. நம்ம அரியலூருக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷமே நம்ம gangaikonda cholapuram தாங்க. ராஜராஜ சோழன் அவர்கள் வந்து பெரிய கோவிலை கட்டினாங்க. அதுக்கு போட்டியாக வந்து ராஜேந்திர சோழன் வந்து இங்கே நம்ம அரியலூரில் வந்துட்டு கங்கைகொண்ட சோழபுரத்தை கட்டினாங்கன்னு சொல்கிறாங்க. அது தெரியல அது எப்படின்ட்டு. ஆனால் பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. இது போலலாம் கல்லுலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அதோட ஒவ்வொரு வடிவமுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அந்த கற்கள், அந்த கண்ணாடிகள்லாம் பாருங்கள், கண்ணாடி துண்டுகள் எல்லாமே எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது அப்படின்ட்டு. நீங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு gangaikonda cholapuram வந்துட்டு போங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களுமே, இல்லை இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுமே வந்துட்டு போங்க. பாருங்கள், அவர் அந்த காலத்தில் ஆண்ட பீரங்கி, அந்த சந்தனம் அரைக்க கல் எல்லாமே எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். அவர் ஆண்ட அந்த கத்தி, வாள் எல்லாமே இருக்குது பாருங்க. அந்த கத்தியுமே தான் அவர் ஆண்ட கத்தி, வாங்கு எல்லாமே. அதோட வாளும் பாருங்க. அவர் அந்த காலத்தில் அந்த அரசர்கள்லாம் ஆண்டாங்கல்ல, அந்த வாள் பாருங்க, வாளும் செம்மையாக இருக்குது. எல்லாத்தையுமே நல்லா சேமித்து வச்சுருக்காங்க. நாங்கள் இப்போ கங்கைகொண்ட சோழபுரத்தில் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு வாங்க. முடியாதவங்க நம்ம வீடியோஸ்லையும் பாருங்கள். வீடியோஸில் பார்த்துட்டு நேரடியாகவும் போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானோட அருளை பெற்றுட்டு வாங்க. நம்ம பாருங்கள், செங்கல், இந்த செங்கல் தாங்க. கல்வெட்டு பாருங்கள், கல்வெட்டு அந்த காலத்தில் உள்ள கல்வெட்டையுமே வச்சுருக்காங்க. நம்ம கோவிலில் உள்ள கல்வெட்டு எல்லாமே நம்ம தொல்லியல் துறை ஆஃபீஸில் இருக்குங்க. போனால் போய் பார்த்துட்டு வாங்க. போக முடியாதவங்க நம்ம வீடியோஸ்லேயும் பாருங்கள்.